பொதுக்கூட்ட மேடையில் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை கூறவில்லை என்ற போதிலும் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் என குறிப்பிட்டதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம் அளித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அத்தாணியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் பங்கேற்று பேசினார். அப்போது முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரிடம் பணியாற்றியது குறித்து அவர் விவரித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சிக்காலம் குறித்து பேசாமல் தவிர்த்தது பேசுபொருளாகியுள்ளது. குறிப்பாக அவர் தனது உரையில் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை உச்சரிக்கவே இல்லை. இதுகுறித்து ஈரோட்டில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த செங்கோட்டையன், பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் என்ற சொற்களால் குறிப்பிட்டதாக விளக்கமளித்தார். கடந்த தேர்தலில் அதிமுகவின் தோல்விக்கு துரோகிகளே காரணம் என தான் குறிப்பிட்டது அந்தியூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு மட்டுமே பொருந்தும் எனவும் செங்கோட்டையன் தெரிவித்தார்.
கூட்டத்தில் பேசுகிற போது அந்தியூர் என்பது தொடர்ந்து நாம் வெற்றி வாகை சூடியிருக்கிறோம், சேவல் புறாவிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த முறை தோற்பதற்கு சில பேர் இந்த இயக்கத்திற்கு ஒரு துரோகத்தை செய்திருக்கிறார்கள். அதை நாம் கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
இந்த 2 நாள் பொதுக்கூட்டத்தில் வந்து உங்களோட பேச்சை கவனிக்கிறப்ப என்னன்னா, ஒரு இடத்துல கூட இபிஎஸ் பேரை பயன்படுத்தவே இல்லை.
கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறேன்.
எதிர்கட்சி இல்லை, அதுதான். ஆமா, அதுதான்.
தன்னை முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar விமர்சிக்கவில்லை என்றும் இதை செய்தியாளர்களிடம் அவரே தெரிவித்துவிட்டதாகவும் செங்கோட்டையன் கூறினார். 2026 தேர்தலில் அதிமுகவின் வெற்றிக்காக சுழன்று பணியாற்றுமாறும் தொண்டர்களை அவர் கேட்டுக் கொண்டார்.